தற்போது மாநாட்டிற்கான அனைத்து ஏற்பாடுகளும் நடந்து கொண்டிருக்கிறது. நாளை நடக்க இருக்கிற தமிழக வியாபாரிகள் சம்மேளனம் 39வது வணிகர் தின மாநாட்டிற்கான ஏற்பாடுகள் அனைத்தும் பல நிர்வாகிகள் தலைமையில் நடந்து கொண்டிருக்க வாருங்கள், அதைத்தான் நம்ம பார்க்க செல்கிறோம்.
போதும்.
ஆமாம். சுமார் 600 பேர் அமருகின்ற விக்னேஷ் மகால் சுங்கம் அருகில் தமிழக வியாபாரிகள் சம்மேளனம் கோவை மாவட்டம் மே 5 39வது வியாபாரிகள் தின மாநாடு சிறப்பாக நடைபெறுகிறது. அண்ணாச்சி SM என்ற பி முருகன் அவர்கள் தலைமையில் அனைத்து வியாபாரிகளும் குடும்பத்துடன் கலந்து கொள்ளும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். நலத்திட்ட உதவிக்காக பெண்களுக்கான மிஷின் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அந்த காட்சியை தான் கண்டு கொண்டிருக்கிறோம். நாளை காலை சரியாக 8 மணியில் தொடங்க இருக்கிறது. பல நிகழ்ச்சிகள் நடைபெற உள்ளது. அனைவரும் குடும்பத்துடன் வந்து கலந்து கொள்ளும்படி தமிழக வியாபாரிகள் சம்மேளனம் கோவை மாவட்டம் சார்பில் அன்புடன் அழைக்கிறோம். நன்றி, வணக்கம்.